Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லாருக்கும் விருப்பமான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் Chicken 65 ரொம்ப ஜூஸியாக ரொம்ப கலர்ஃபுல்லாக எந்த கலரையும் சேர்க்காம எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு நான் 250 கிராம் போன்லெஸ் சிக்கன் வாங்கியிருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்கு சேர்த்துக்கோங்க, 1 டீஸ்பூன் இஞ்சி வெள்ளைப்பூண்டு பேஸ்ட், அரை டீஸ்பூன் Pepper powder, 1/4 teaspoon மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் Garam masala, அதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. சிக்கனில் எல்லா மசாலாவும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இதை கலந்து விட்டுட்டு அப்படியே 1 மணி நேரம் இல்லைனா 2 மணி நேரம் வரைக்கும் அப்படியே மூடி போட்டு நல்லா மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எனக்கு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நீங்கள் ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப ஜூஸியாக இருக்கும். இதில் 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியை கையில் நல்லா கசச்சி வச்சுட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. உப்பு உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. 1 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறணும். அப்போ தான் ரொம்ப ஜூஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இதை நம்ம இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் எண்ணெய் சூடாக இருக்குது. இதை கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம ஒரு சின்ன பீஸ் போட்டோன்னா கீழே இருந்து மேலே அப்படியே உடனே எலும்பி வந்துருச்சு. இப்போ நம்ம சிக்கன் பீசஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். 2 பேட்சாக நம்ம சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். அதில் 2 பேட்சாக நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன் நிறமாகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்பப்போ நல்லா திருப்பி போட்டுருங்க. இல்லைன்னா ஒரு பக்கம் மட்டும் நல்லா கருகிரும், இந்த ஒரு பக்கம் வந்து வேகாமல் இருக்கும். பாருங்கள், நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே அதே கலர்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ஜூஸியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லான restaurant style chicken 65 வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு இன்னொரு பேட்சும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம்.
அடுத்த பேட்ச் பொரிச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதோட 2 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா பொரிச்சிடலாம். லேசாக பொரிஞ்சால் போதும். இது வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு தான் இது போடுறது. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இதை நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் சர்வ் பண்ணும்போது ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். பாருங்கள், அருமையான chicken 65 restaurant style chicken 65 வந்து ரெடி ஆயிடுச்சு.
கடைசியாக எலுமிச்சம்பழம் ஜூஸ் கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு, என்னடா ரெஸ்டாரண்ட்டை விட ரொம்ப நல்லா நம்ம சமைச்சிருக்கோமேன்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த ரெசிபி இருக்கும். செஞ்சு பார்த்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.